மாட்டு கௌரவங்களாம்னே. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் பழனி என்ற கோபால கிருஷ்ணன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜெகத் ஜெகத் ரக்ஷன் சார்பாக திருப்புலாணி கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு எஸ் வி கே நண்பர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய கவர்மெண்ட் கான்ட்ராக்டர் தாத்தா ராமு அவர்களுக்கும் கிளை கனாகுண்டு கிளை செயலாளர் நஜபுதீன் அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா? இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு இடைய வலசை எம்பிஆர் மணிக்கோனார் அவரது கருப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள். அன்னை காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு இடைய வலசை எம்பிஆர் மணிக்கோனார் அவரது கருப்பு காளை.
அந்த காலை அடக்குவதற்கு காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு தயார்படுத்தி
தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாட்டினுடைய உரிமையாளர்களே,
ரகுநாதபுரம் கிளை செயலாளர் ஞானசேகரன் எங்கிருந்தாலும் விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். ரகுநாதபுரம் கிளை செயலாளர் ஞானசேகரன் எங்கிருந்தாலும் விழாமேடைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதில் விளையாடக்கூடிய அனைத்து நபர்களும் காரைக்குடி அழகப்பா கல்லூரியிலே பயில்கின்ற மாணவர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ரெகுநாதபுரம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழக செயலாளர் அண்ணன் ஏ முகமது சலீம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ரெகுநாதபுரம் கிளைக்கழக செயலாளர் ஏ முகமது சலீம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
ரெண்டு பேரும் தான் சீட்டி அடிச்சாங்க, அவங்க ஐச திங்கிறாங்க, எங்கிட்ட அப்புறம் விசில் அடிக்கிறது. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கடைசி வரை நீ மட்டும் கத்த வேண்டியது. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
என்று சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கு ஒருவன் செயின், சிறப்பாக குலவையிடும் பெண்களுக்கு ஒருவன் தோடு வழங்கப்படும். பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வழங்கப்படும்.
அன்னைக்கு தேதியே இல்ல, நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஏன்னா முப்பத்தொன்னு வரவே வராதா? படிடா வரும்டா, பள்ளிக்கூடத்துக்கு போனா தாண்டா தெரியும்.
பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி தேதி எங்க இருக்கு? நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடைசி ஞாயிற்றுக்கிழமை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் துணைத் தலைவருக்கு பெருமை சேர்த்திடவா,
பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் வரலாறு உடைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
அரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா, வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமா யாரென்ற பொறுத்திருந்த வார்பா.
காளையும் சிறந்த காளை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் பார்ட் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ரகுநாதபுரம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர் அண்ணன் ஏ முகமது சலீம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் பழனி என்ற கோபாலகிருஷ்ணன், ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் சகத் ரட்சகன் சார்பாக திருப்புலாணி திராவிட முன்னேற்ற கழகத்திலே இளைஞரணி அமைப்பாளர் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அன்பு காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு எஸ் வி கே நண்பர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்க. எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த.
ஆக்காமம் ஊக்காமம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி கொண்டே இருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வெளியே தான் நிற்கிறார், நிற்கிறார்.
சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்க.
தங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
ஜோரா சீட்டியடிகள் கைத்தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
தங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே.
இந்த ஹலோ இந்த விழாவிற்கு அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய ஆர் எஸ் மங்கலம் ஒன்றியத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் பிரபு அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய. நீங்கள் கைதட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
எல்லாம் ஜோர கைதட்டுங்க. சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களம் எல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
ஜோரா சீட்டி அடிங்கள், கைத்தட்டுங்கள் வீரர்கள். அண்ணா எந்திரிச்சிருங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டி அடிங்க. வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பழனி என்ற கோபாலகிருஷ்ணன், துணைத் தலைவர் செகத்ரட்சன் சார்பாக திருப்புலாணி ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் பழனி என்ற கோபாலகிருஷ்ணன், துணைத் தலைவர் ஜெகத் ரட்சகன் சார்பாக திருப்புலாணி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அன்பு காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. வளர்த்தா இப்படி வளர்க்கணும், இல்லைன்னா வளர்த்த வீட்டுல போய் சாப்பிட்டு.